அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 23/11/2024, நவம்பர் மாதம் 23ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 8ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெகுளாமை, குறள் 307. சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு, நிலத்தரைந்தான் கைப்பிழையா தற்று. தெளிவுரை: கோபத்தை ஒரு பொருளாக கொண்டவன் கேடு, நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளோடு சுற்றுலா சென்று வருவீர்கள். தொழிலில் மேன்மை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த உங்கள் மனைவி மூலம் பொருளாதாரம் கிடைக்கும் உங்களுக்கு. இன்று சொத்துக்கள் வாங்குவது பற்றிய குழப்பம் ஒரு முடிவிற்கு வரும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். ஆனாலும் எதிர்பார்த்த உதவி அந்த அளவிற்கு கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போகும். உங்களுக்கு அரசு அனுகூலம் உண்டு. என்று மனம் சில்லென்று சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவு சந்தோஷத்திற்கு காரணம் நீங்கள் செய்து வரும் தொழிலில் புது புது யுக்திகள் புகுத்தியதால் வியாபாரம் இன்று பல மடங்கு பெருகி வருமானம் கூடும் சிறந்த அமைப்பு இன்றைய கோச்சாரம். ஆண் பெண் என சினிமா துறையில் வாய்ப்பு தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நண்பர்கள் மூலம் வாய்ப்பு கிடைத்து அதில் சிலர் சாதனை பண்ணக்கூடிய நேரம் இது. கதை, கவிதை, வசனம், கேமராமேன் இப்படிப்பட்ட துறையில் உள்ளவர்கள் தங்களின் திறமை வெளியில் தெரியும்படி புகழ் அடைவார்கள். இன்று நீங்கள் நெடுநாட்களாக வராமல் எதிர்பார்த்த பணம் இன்று வந்து சேரும். அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதும் பிறகு வருத்தப்படுவதும் இப்படியாகவே பொழுது கழியும் உங்களுக்கு இன்று. TNPSC தேர்வு எழுதியிருக்கும் ரஹ்மான், சமத், பிரபா, பிரவீன், விஸ்வா, கிருஷ்ணன், சரவணன், ரத்னா, ஷாம், அரவிந்த், விவேக், மாறன், தீபன், பிரணவ், பரத், வேல், கந்தன், விக்ரம், அர்ஜுன், அப்லஹ், தியா போன்ற நபர்களுக்கு நேர்முக தேர்விற்கு அழைப்பு வரும் இன்று. மருத்துவம், இராணுவம், காவல்துறை அதாவது சீருடை பணியில் உள்ளவர்களில் சிலருக்கு உயர் அதிகாரி பதவி கிட்டும் காலம் இது. இன்று முடிவாகும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு.
இன்று ஹோட்டல் தொழில் வழியாக நல்ல வருமானம் இருக்கும். உடல்நிலையை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனமாக செல்ல வேண்டும். வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். மேலும் மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, நக நோய்கள், வயிற்றுவலி, தீக்காயங்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு. இன்று நீங்கள் cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அரவிந்த், இளங்கோ, பதி, மரகதம், நளினி, முரளி, துளசி, சவிதா, தினகரன், பாஸ்கரன், குமரன், முருகன், சண்முகம், கஸ்தூரி, ஈஸ்வரி, நிர்மலா, சாமி, சஞ்சய் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், வாழைப்பூ, கொத்தவரங்காய், கோவைக்காய், பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.